முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு பணக்கார யோகம் அடிக்கப் போகின்றது இன்னும் சிறிது நேரத்தில். நம்ப முடியவில்லையா? என்னில் இருக்கும் பணத்தை உன் கையில் தொட்டால் உனக்கு பண பற்றாக்குறையே வராமல் உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை பேச்சுக்கள், எத்தனை ஈச்சுக்கள், இன்னும் யாரிடமெல்லாம் மரியாதை குறைவாக என்னை நடத்தப் போகின்றார்களோ என்று தெரியவில்லை. இவை அனைத்திற்கும் காரணம் பணம். பணம் ஒன்று மட்டுமே இவ்வுலக வாழ்க்கையில் ஜெயிக்கின்றது. பணமா குணமா மனமா என்று பார்க்கும் பொழுதும் பணம்தான் முதலில் இடம் பிடிக்கின்றது. இந்த பணத்திற்கு மட்டுமே இவ்வளவு மரியாதை தருகின்றார்களே, மனித உருவத்திற்கு மரியாதை இல்லையா? மனித மனத்திற்கு மரியாதை இல்லையா? அனைத்தும் இவ்வுலகில் இப்பொழுது பணமாக மாறிவிட்டதா? அனைவரும் மாறிவிட்டார்களா என்று ஏக்கத்தோடு கேட்கின்றாய் என்னை. நீ சொல்வது உண்மைதான் தங்கமே. பணம் இப்பொழுது பத்தும் செய்யும் என்ற அளவிற்கு பண தேவை மக்களிடத்தில் அதிகமாகிவிட்டது. எதற்கெடுத்தாலும் பணம் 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 என்று மனித மனம் இப்பொழுது பணத்தை பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்நிலை எப்போது மாறும் என்று கூறவே முடியாது. இந்நிலை மாறவே மாறாது என்று வேண்டுமானால் கூறலாம். கவலைப்படாதே. உன்னுடைய அத்தனை கஷ்டத்திலிருந்தும் விடிவு காலத்தை இப்பொழுது நான் உனக்கு தரப்போகின்றேன். உனக்கென்று நிச்சயம் நல்ல செய்தி விரைவில் வரப்போகின்றது. நீ எதற்குமே கலங்காதே. உன் பிரச்சனைகள் சரி செய்து உன்னை மகிழ்வுடன் நான் வாழ வைப்பேன். என்னையே நம்பும் உன்னை நிச்சயமாக நான் கைவிட மாட்டேன். நீ விழுந்து விட்டாய் என்று நினைக்காதே. நீ விழுந்தது என்னுடைய காலடியில் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நிச்சயமாக விருட்சமாக எழுந்து நிற்பாய். நீ மனக்குழப்பத்தில் எப்பொழுதுமே இருக்கின்றாய். தற்போது நடப்பது நன்மைக்கா என்று நடப்பது எதுவாயினும் என்னிடம் வந்து முருகா, நடந்த எதற்கும் நீ துணையாக இருக்க வேண்டும் என்று கூறிவிட்டு உன்னுடைய வேலைகளை பார் தங்கமே. உனக்கு அனைத்தையும் சாதகமாக நான் மாற்றி தருவேன். எனது கண்ணுக்குள் வைத்து உன்னை பாதுகாக்கின்றேன். பின்பு ஏன் நீ கலங்குகின்றாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கின்றாய் என்று நினைத்து சந்தோஷப்படும். உன்னை ஒவ்வொரு கணமும் நான் பார்த்து கொண்டே தான் இருக்கின்றேன். நீ எப்பொழுது போராடும் மிக பெரிய பிரச்சனையை நான் தீர்த்து வைப்பேன். மாபெரும் அதிசயம் உன் வாழ்க்கையில் நிகழ்த்துவேன். மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு பரிசாக நான் தருவேன். வாழ்க்கையில் பணம் மட்டுமே முக்கியமில்லை என்பதை நீ உணர்ந்திருப்பாய் சில அனுபவத்தின் மூலமாக. அதேபோல் உன்னை மதிக்காதவர்கள், உன்னை தூக்கி எறிந்தவர்கள், உன்னை தாழ்த்தியும் தரக்குறைவாகவும் பேசியவர்கள் அனைவரும் முன்னிலையில் உன்னை உயர்த்தி நான் வளர்ச்சி அடைய செய்வேன். நீ அவர்களை நினைத்து வருத்தம் கொள்ளாதே. நீ உன்னுடைய வாழ்க்கை என்ன என்பதை பாரு. புது பணக்காரர்கள் அப்படித்தான் ஆடுவார்கள். ஆடும் வரை ஆடட்டும். ஆட்டம் முடிந்த பின் என்னுடைய ஆட்டத்தை உன்னை வைத்தே தொடங்குவேன். அதுவரை காத்திரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.